அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஃபினோ பேமெண்ட் பேங்கில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ நம்ம ஃபினோ பேமெண்ட் பேங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நிறைய பேர் கஸ்டமர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பில் பேமெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஒரு எம்எஃப்ஐக்கு வந்து ஒரு கஸ்டமருக்கு பணம் கட்டணுமோ, இல்லை ஒரு இபி பில் கட்டுறது, மொபைல் ரீசார்ஜ் அந்த மாதிரிலாம் வருவாங்க. சில பேர் இந்த எல்ஐசி பணம் இந்த மாதிரி இன்சூரன்ஸை ரெனியூல் பண்ணுறதுக்காகலாம் வருவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோன்னா, கஸ்டமரோட மொபைல் நம்பரை எழுதிட்டு, அவங்க கஸ்டமரோட மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு அவங்களோட டீட்டெயில், அவங்களுக்கு என்ன ரெக்யூர்மெண்ட்டோ அதை நம்ம பண்ணி கொடுப்போம், சரிங்களா? ஸோ நார்மலாக பண்ணும்போது ஏனோ தானோ ஏதோ ஒரு நம்பர் நம்ம தேவை தானே, ஏதோ ஒரு நம்பரை போட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போவீங்க. நான் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டாந்து விட்டுரும், சரிங்களா? ஸோ நம்ம எப்போ நம்ம எந்த பில் பேமெண்ட் பண்ணாலும் சரி, சரியான கஸ்டமரோட மொபைல் நம்பர் வேணும். இன்கேஸ் அது ரீஃபண்ட் ஆகுது, அந்த இது ரிட்டர்ன் ஆகுது நம்ம பண்ணுற ப்ராசஸ் அப்படின்னா, நம்ம மறுபடியும் அந்த அமௌண்ட்டை நம்ம கிளைம் பண்ணணும் அப்படின்னாக்கா, சரியான மொபைல் நம்பரோ அந்த நம்பருக்கு போகக்கூடிய ஓடிபி இருந்தால் மட்டும்தான் அந்த அமௌண்ட்டுங்கிறத நம்ம வந்து ரிட்டர்ன் எடுக்க முடியும், சரிங்களா? இப்போ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனுபவம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த அனுபவத்தை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறோம். ஒரு எஸ்பிஐயோட இன்சூரன்ஸ் அமௌண்ட் வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து ப்ரீமியம் கட்டணும். ஒரு அமௌண்ட் இது வந்து ஓரளவுக்கு கம்மியான அமௌண்ட்டு தான். நிறைய பேர் வந்து நிறைய அமௌண்ட்டு போட்டுலாம் மாட்டிகிட்டு பின்னாடி அந்த பணத்தை எடுக்கிறது ரொம்ப சிரமப்பட்டுட்ருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால் எப்போ எந்த ப்ராசஸ் பண்ணாலும் மொபைல் நம்பருங்கிறது சரியான மொபைல் நம்பரை மட்டும் கொடுங்க, சரிங்களா? ஸோ இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு நடந்த இதை வந்து நாங்கள் இப்போ காட்டுறோம் பாருங்கள். ஜஸ்ட்டு பில் பேமெண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மொபைல் நம்பரை கொடுத்து நாங்கள் பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்பர் வந்து மிஸ் ஆகிடுச்சி. மிஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணால் வேறு அதர் கண்ட்ரியில் உள்ளவங்க பேசுகிறாங்க. அவங்க சொல்கிற லாங்குவேஜ் புரியல. ப்ளஸ் இதை வந்து அவங்க சைடில் வந்து புரிய வைக்கவும் முடியலை, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பில் பேமெண்ட் போடும்போது இந்த மாதிரி தான் வரும். இதில் இந்த மினி ஸ்டேட்மெண்ட்டுங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம என்னென்ன ப்ராசஸ் பண்ணோம் அப்படிங்கிறது அதில் வந்துடும், சரிங்களா? ஸோ இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். 1500 ரூவா வந்து நாங்கள் பில் பேமெண்ட் பண்ணுறதுக்காக பண்ணினோம். அது வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ன்னு காட்டும். ஆக்சுவலாக அது ரிட்டன் ஆகிடுச்சி. ஸோ அந்த ரிட்டன் ஆனது எப்படி தான் இருந்தாலும் சரி, நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணாலும் சரி, எந்த சர்வீசஸ் பண்ணாலும் பில் பேமெண்ட்ஸு சரியான கஸ்டமரோட மொபைல் நம்பர், எந்த மொபைல் நம்பர் பண்ணீங்களோ அதை என்ட்ரு பண்ணி போய் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ன்னு காட்டும். ஆக்சுவலாக ஆனால் இது எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடுச்சி, ரொம்ப வருஷம் ஆகிடுச்சி. இது ஆக்சுவலாக நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா 2023 7வது மாதம் 16ஆம் தேதி நடந்தது, சரிங்களா? ஸோ இதில் வந்து ரிவர்சல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னாக்கா நமக்கு என்னென்னலாம் ரிவர்சல் வந்துருக்கு. இன்கேஸ் இந்த இடத்துல ஒரு மொபைல் ரீசார்ஜ் பண்ணி நமக்கு ரிவர்சல் வந்திருக்குனாலும் இங்கே தான் வந்து நிற்கும். ஒரு இபி பில் கட்டி நமக்கு ரிவர்சல் வருதுனாலும் இங்கே தான் வந்து நிற்கும். ஸோ நம்ம எந்த ரிவர்சல் பண்ணாலும் அந்த மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே போய் டீட்டெயில் பார்த்தோன்னா ரிவர்சலில் இருக்கிறது இங்கே வரும். இந்த இடத்துல வந்து இப்போ ரீஃபயர் ரீஃபண்ட் அப்படின்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரீஃபண்டுங்கிறது நம்ம திருப்பி ரீஃபண்ட் பண்ணிக்கலாம். ரீஃபைங்கிறது மறுபடியும் நம்ம செலுத்துறது. இந்த ரீஃபைங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஃபியூச்சர் கரண்ட்லி ஆகிட்டு ரொம்ப நாள் ஆனதுனால இதை நம்ம வந்து ரீஃபயர் பண்ண முடியாது இப்போதைக்கு, சரிங்களா? சரி, ஓகே. இருக்கிற பணத்தை நம்ம ரீஃபண்ட் எடுக்கும், இருக்கிற பணத்தை நம்மளோட வேலெட்டுக்கு கொண்டு வந்துடலான்னு பார்த்தா இந்த ரீஃபண்டுங்கிறத கிளிக் பண்ணோன்னா அமௌண்ட்டு, சார்ஜஸ்ஸு, டோட்டல் அமௌண்ட்லாம் காட்டும், சரிங்களா? ஸோ இதை நெக்ஸ்ட்டு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம எந்த மொபைல் நம்பர் கொடுத்தோமோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு போகும். ஆனால் அந்த நம்பர் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னாக்கா அது அவ்வளோதான். ஸோ இப்போ என்கிட்டயும் அந்த மொபைல் நம்பர் கிடையாது. ஸோ இப்போ தான் நான் வந்து அஃபிஷியலாக வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அதை ரிவர்சல் பண்ணுறதுக்காக நான் டிக்கெட் ரைஸ் பண்ணுறதுக்காக அனுப்பியிருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2023 7வது மாதம் நடந்தது. ஸோ அதனால் வந்துட்டு யாருமே வந்து நீங்கள் எந்த ப்ராசஸ் பண்ணாலும் சரி அதை சரியான வழியில் பண்ணுங்கள். கஸ்டமரோட மொபைல் நம்பர் இல்லாமல் நீங்கள் ஏதோ ஒரு நம்பரை போட்டு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து கஸ்டமரோட மொபைல் நம்பரை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பில் பேமெண்ட் பண்ணீங்க. பில் பேமெண்ட் வந்து எந்த பில் பேமெண்ட் இருந்தாலும் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களை நம்பி வந்த கஸ்டமருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, சரிங்களா? ஸோ இது வந்து நிறைய பேருக்கு என்ன தான் பண்ணுறதுனே தெரியாமல் நிறைய பேர் முழிச்சிட்ருப்பாங்க. சில பேருக்கு சரியான மொபைல் நம்பரே என்ட்ரு பண்ணி பண்ணியிருப்பீங்க, அதோடய ப்ராசஸ் வந்து ஃபெயில் ஆகிருக்கலாம். ஸோ அதை எப்படி எடுக்கிறதுனா இந்த ரிவர்சலுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதில் தான் இருக்கும் உங்களுக்கு. அதில் ரீஃபண்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா எந்த மொபைல் நம்பரை கொடுத்தோமோ அந்த மொபைல் நம்பருக்கான ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட வேலெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளோட ஃபினோவோட வேலெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்துடும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இஷ்யூ இருக்கவங்க இதை கொஞ்சம் பார்த்து கவனமாக கையாளுங்க.